கொடுமையான வயிற்று வலி, நோய்க்கு ஒரு மரணம் கூட எடுத்துடலாமாங்கிற தருணத்துல இருந்தாங்க. ஒரு 24 வருஷத்துக்கு முன்னால இது குடிசையா இருந்த ஊரு தான் இந்த புதூர் இருந்தது. மனிதன் எப்படி நின்று கும்பிடுவானோ அதே நிலையில ஒரு பாம்பு தன்னுடைய உருவத்தை மனித மாறியே நின்று கும்பிடும். இவருக்கு இன்னைக்கு என்ன வேணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் வாய் பேச வச்சிருக்கு.
தீராத நோய்களை தீர்க்கும் அதிசய பெருமாள் கோவில் வரலாறு நாம் இப்போ பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் புதூர் பகுதியில் அமைந்துள்ளது சுமார் 400 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்தது ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுங்க. இதில் சுமார் 400 வருடங்களுக்கு முன்பு அப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் கடுமையான வயிற்று வலி, உடல் உஷ்ணம் மற்றும் பல்வேறு விதமான நோய்களில் பாதிப்பால் அவங்க அவஸ்தை அடைந்தாங்க. மருத்துவமனைக்கு கூட சென்று வைத்தியம் பார்க்க முடியாத அளவுக்கு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முனிவரை நாடினார். அந்த முனிவர் இந்த நோயின் தாக்கம் குறைய தங்களது ஊரில் தன்வந்திரி பகவானே பிரதிஷ்டை செய்யுங்கள் என்று சொன்னார். அந்த தன்வந்திரி பகவானுடன் ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளை பிரதிஷ்டை செய்து திருவோண நட்சத்திரத்துல வரதராஜ பெருமாளின் மார்பில் விரலில் மஞ்சளை அரைத்து தடவி எண்ணெய் காப்பு சாற்றி நெய் சொட்ட சொட்ட சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜை செய்து வழிபட்டார். சகல விதமான நோய்களில் இருந்து உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு என்று கூறினார். இதில் அப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் செய்து நோய்களில் இருந்து குணமடைந்தும் வந்தாங்க. இது தொன்று தொட்டு இன்றளவும் கூட மருத்துவர்களால் தீர்க்க முடியாத நிலையில் உள்ள நோய்களை கூட இந்த வரதராஜ பெருமாள் தீர்த்து வருகிறார் என்று கூறுகிறார். இந்த வரதராஜ பெருமாளின் வரலாற்றை நாமும் நமக்கு தெரிந்த விஷயங்களை அனைவரும் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக செய்திகளை பதிவிடுகிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய. கோவிந்தா கோவிந்தா.
சமர்ப்பணம்.
வணக்கங்க. நான் வந்து இப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து விளாத்திக்குளம் வட்டம் புதூர் என்கிற ஊர்ல இருக்கிறேன். இந்த ஊர் மதுரையிலிருந்து வர்ற மாதிரி இருந்தா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டைக்கு அடுத்தது பந்தல்குடி, பந்தல்குடி அருகில் உள்ள புதூர் என்ற கிராமம். இந்த ஊர் மிக மிக கிராமமா இருந்தது. இன்றைக்கு மிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் இங்க பூர்வீகமா குடியிருக்கிறார். இங்க ஒரே ஒரு பெருமாள் கோயில் தான் இந்த ஊர்ல இருக்கு. இது எப்போ உதயமானதுன்னு பாத்தீங்கன்னா 400 ஆண்டுகள். ஏன்னா இங்க ஒரு 2 ஜமீன் இருந்தாங்க. அதுல ஒரு ஜமீன் தான் இந்த வரதராஜ பெருமாள் கோவிலை உருவாக்குனாங்க. இங்க என்னன்னா எல்லா வகையான தானியங்களும் விளையும். அதாவது கம்பு, சோளம், கொத்தமல்லி, வத்தல் அப்படிங்கிற தானியங்கள் நிறைய விளைஞ்சதுனால இது கரிசக்காடு. மிக மிக அதிகமான வெப்பங்கள் அதிகமா இருக்கும். அதனால மக்களுக்கு கொடுமையான வயிற்று வலி, வயிற்று புண்ணாகி ரொம்ப வயிற்று வலியால ரொம்ப அவதிப்பட்டாங்க. அவங்களுடைய நோய்க்கு ஒரு அது மூலியமா மரணம் கூட எடுத்துடலாமாங்கிற தருணத்துல இருந்தாங்க. இப்படி ஒரு வலி உள்ள ஒரு மக்கள் வாழ்றதை பார்த்துட்டு இங்க இருக்கிற ஜமீன் என்ன முடிவு பண்ணாரு அப்படின்னா, இதுக்கான ஒரு தீர்வு வேணும், இந்த மக்கள் அவதிப்படுறது எங்களால தாங்கிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில ஒரு மிக பழமையான ஒரு ஞானி கிட்ட போய் அவங்க சேர்ந்தாங்க. அந்த ஞானி கொடுத்த அட்வைஸ் தான் இந்த கோயில் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது. அவர் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இங்க பதிக்கல அப்படின்னா அந்த குன்ம நோய், வயிற்று வலி சரியாகிருக்காது. என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஊர்ல ஒரு உங்க குலதெய்வமான ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளை நிறுவனம் பண்ணுங்க. அவரு அருகில ஒரு தன்வந்திரி பெருமாளை உருவாக்குங்க. ஏன்னா தன்வந்திரி தான் உங்களுடைய நோய்க்கான மருத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாமி. அவருக்கு இந்த இரண்டு இடையில சக்கரத்தாழ்வார பதிச்சிருங்க, பூமியில பதிச்சு அவரை இந்த சுதர்சன் தான் எல்லா வகையான வேகத்தையும் கொடுக்கக்கூடியவர். அந்த வேகம் இருக்கும்போது இங்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த இடத்துல வந்து முழு மனதோட முழு அன்போட தலை வணங்கி துளசிய சாத்தி இந்த பெருமாளை வழங்கினாங்கனாலே பாதி தடைகள் தீர்ந்தது. இந்த ரெண்டாவது, எங்களால எந்த வகையான நோயினாலையும் தவிர்க்க முடியல, நாங்களும் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டோம், எங்களால செலவு பண்ண முடியல அப்படின்னு இருக்கிற மக்களும் இந்த கோயிலுக்கு வந்து திருவோண நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம் தான் 400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் அந்த ஞானி சொன்னது. அந்த 400 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த நோயை அந்த திருவோண நட்சத்திரத்துல மஞ்சள் இடிச்சு, இங்கதான் மஞ்சள் இடிப்பாங்க, வெளியே வந்து மஞ்சள் வாங்க மாட்டாங்க. இங்க மஞ்சள் இடிச்சு அதை வந்து நீரால் குழைத்து அவருக்கு எண்ணெய் காப்பு, பெருமாளுக்கு வரதராஜ பெருமாளுக்கு எண்ணெய் காப்பு செய்து அந்த மஞ்சளை நெஞ்சில வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணிடுவாங்க. நெய் சொட்ட சொட்ட பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல் நீங்க மனநிறைவோட பெருமாளுக்கு வழங்குறப்போ நம்ம அனைத்து வகையான கஷ்டங்களை நிவர்த்தி பண்றார். ஒரு மனித வாழ்க்கை என்னன்னு தெரியுமா? நம்மளுடைய பிறப்பே ஒரு கர்மா தான். இந்த பிறப்ப கர்மாவை தீர்க்கணும். ஒவ்வொரு பிறப்பும் கர்மாவனுடைய அளவு ஏறி இறங்கியிருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அதிகமா இருக்கும், ஒருத்தருக்கு கம்மியா இருக்கும், ஒருத்தருக்கு கர்மா ரொம்ப ஒரு 10 நாள தீர்வு பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனா எவ்வளவு வகையான கர்ம வினைகளா இருந்தாலும் இந்த வரதராஜ பெருமாளை நீங்க நாடினீங்கன்னா உங்களுடைய கர்மாவினோட அளவை மிக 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 குறைவான இடத்துக்கு கொண்டு வந்துருவார். ஏன்னா தன் பக்தன் ஒரு அடி வச்சா இறைவன் 16 அடி வைப்பான். அந்த மாதிரி ஒரு எண்ணம் உடையவர் இந்த வரதராஜ பெருமாள். ஏன்னா ராஜாத்தி ராஜா எங்க வரதராஜ பெருமாள். ஏன்னா வரதராஜ பெருமாள் ஒருவர் தான் வைகுண்டம் என்ற ஒரு வாசல் ஓபன் ஆனதுக்கு காஞ்சி வரதராஜ பெருமாள் தான் அந்த இடத்துலதான் முதல். அந்த கோயிலை வச்சுதான் மற்ற எல்லா கோயில்களையுமே வைகுண்ட ஏகாதசிய கடைபிடிக்கிறாங்க. பெருமாள் ஒருத்தர் தான் ராஜாத்தி ராஜா. அப்போ ஒரு ராஜா தன்னுடைய குறைகள் சொன்னா ஒரு ராஜா தீர்த்து வைப்பார். அப்ப ராஜாவுக்கே ராஜா யாரு? வரதராஜ பெருமாள். அப்ப வரதராஜ பெருமாள் என்ன பண்ணுவாருன்னா, உங்கள் குறை ஒண்ணுன்னா இன்னொரு குறையை சேர்த்து நிவர்த்தி பண்ணுவார். அந்த அளவுக்கு நீங்க முழு மனசு இருக்கணும், முழு நாடணும். இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு பெருமாளை மறந்துட்டேன்னா அதுக்கு அவரு நிவர்த்தி பண்ண மாட்டாரு. நான் அந்த பெருமாளை தஞ்சம், இந்த பெருமாள் தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த பெருமாள் நிவர்த்தி பண்ணலன்னா அவரே கேள்வி கேளுங்க. ஏன்னா உங்க ராஜாத்தி ராஜா அவரு, அந்த ராஜா உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுவாரு. அப்ப அந்த ராஜாவோட உங்க அன்பை கொடுக்கணும். அந்த அன்பை சில திருவிளையாடல்கள் இருக்கத்தான் செய்யணும், இருக்கத்தான் செய்யும். அந்த திருவிளையாடல்ல நீங்க வந்து மனம் தளரக்கூடாது. அந்த திருவிளையாடல்ல நீங்களும் பெருமாளே உன் திருவடி தான் என் திருவடி, உன் திருவடியை நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு அந்த பெருமாளை நீங்க வணங்கி திருவோண நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு வந்து உங்களுடைய திருமண தடைகள் என்றாலும் சரி, கல்வி தடை என்றாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பு வேணும் என்றாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றாலும் சரி, உங்கள் தடைகள் எதுவாயினும் உங்களுடைய நாட வேண்டிய இடம் இந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள். அப்ப 400 ஆண்டுகளுக்கு முன்னால இவ்வளவு நோய்களை தீர்த்து அருள் பண்ண அந்த பெருமாள் இன்னைக்கு 2025 வரைக்கும் அந்த அனுகிரகத்தை முழு அளவுல செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இங்க காட்சி, இங்க நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த கோயிலை நம்பி வந்தவங்களுக்கு ஆஸ்பத்திரியில படுத்து 10 லட்சம் 15 லட்சம் சொன்னவனைக்கு பயந்து வெளியே வந்து இந்த பெருமாளை தஞ்சம் அடைஞ்சு அவர்கிட்டே நாடினாங்க. இன்னைக்கு அந்த 10-15 லட்சம் செலவே இல்லாம அவங்கள முழு ஆரோக்கியத்தோட வச்சிருக்காரு. அவங்க என்னைக்கும் இந்த கோயிலுடைய விழாக்கள் நடக்கும்போது ஒவ்வொரு பக்தர்கள்ட்டையும் சொல்லுவாங்க, இந்த பெருமான் தான் எனக்கு 15 லட்ச ரூபாய் செலவான இந்த நோய்க்கு நிவர்த்தி கொடுத்தாரு. இன்னொருத்தர் சொல்லுவார், எனக்கு 5 லட்ச ரூபாய் செலவு சொன்னாங்க, பில்லு போட்டாங்க, நான் இந்த வந்துட்டேன், ஏன்னா எனக்கு பணம் இல்லை, நான் இருந்தா தானே பணம் கட்ட முடியும், எனக்கு இந்த பெருமாளே தஞ்சம். அப்ப என்ன, பெருமாளே தஞ்சம்னு சொல்லி வந்தாங்க. நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்கள் இப்படி கூர்னதை கேட்டு நானும் ஒவ்வொரு டைம் வரும்போது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் என் காதுல கேட்டுட்டு இருக்கும்போதுதான் இது பல மனிதர்களுக்கும் கிடைச்சா என்ன அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினாலதான் நாங்க இங்க இந்த கோயில் நிர்வாகிகள் இதை ஏற்பாடு பண்ணோம். இந்த கோயில்ல ஒரு 2 தடவை நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு நான் கூட இருந்திருக்கேன். எனக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தெரிஞ்ச பிறகு இந்த ஒரு 24 வருஷத்துக்கு முன்னால இது குடிசையா இருந்த ஊரு தான் இந்த புதூர் இருந்தது. இன்றைக்கு அவர் ஜிஆர் சாமி முதல் முதல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஆர் சாமி வந்து இந்த கோயிலுக்கு வந்து இது பண்ண வந்தார், அனுக்கிரகம் பண்ண வந்தாரு. அவரு இந்த கோயிலை பார்த்துட்டு இந்த பெருமாள் மற்ற இடத்துல சங்கு சக்கரம் வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு, இங்க மட்டும் அப்படி சங்கு இருக்க வேண்டிய இடத்துல சக்கரமும் சக்கரம் இருக்க வேண்டிய இடத்துல சங்கம் இருக்கு. இது என்னன்னா இது அப்படிதான் இங்க உருவாக்கப்பட்டது, இப்படிதான் வைக்கணும்னு சொல்லி அந்த நாணி சொல்லியிருந்தார். அந்த நாணி சொன்ன மாதிரி வச்சதுனாலதான் இந்த பெருமாள் இவ்வளவு அனுக்கிரகம் பண்றார். அப்ப இவ்வளவு அனுக்கிரகம் பண்றதுனாலதான் அந்த 400 ஆண்டுகள் இந்த கோயில் இன்றும் மக்களுக்கு அனுகிரகம் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ அனுகிரகம் கொடுத்துட்டு இருக்கிற இந்த பெருமாள் எல்லாருக்கும் அனுகிரகம் கொடுக்கணும் இல்லையா? இப்ப இங்க இருக்கிற எத்தனையோ பேருக்கு என்னென்ன குலதெய்வங்களா இருக்கலாம். ஆனா அந்த ஜிஆர் சாமி சொன்னது இந்த பெருமாள் தான் முதல் குலதெய்வம். இந்த முதல் குலதெய்வத்தை யாரு முதல் நாடி வணங்குறாங்களோ அவங்க குடும்பம் என்றைக்கும் விருட்சமா தான் இருக்குன்னு இருக்காரு. அப்போ அந்த விருட்சம் பெற்ற மக்கள் மீண்டும் மீண்டும் அவங்க பக்தர்களுக்கு அவங்களுடைய சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் கூட்டு வந்து அவங்க வணங்கி அவங்க வளர்ச்சியா வராங்க. அதே போல இங்க இருக்கிற புதூர்ல இருக்கிற மக்கள் என்றாலும் சரி, புதூருக்கு அருகில் இருக்கிற மக்கள் என்றாலும் சரி, இங்கே தாண்டி ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கிற மக்கள் என்றாலும் சரி, உங்கள் குறை நோய் என்றாலும் சரி, உங்களுடைய என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு வாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் குறை நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு முடிவு பண்ணிருங்க. முடியாத நேரத்துல எந்த நேரத்துல வரணும்னா பௌர்ணமி வாங்க. பௌர்ணமி முழு பவர் இருக்கும், அந்த நேரத்துலயும் வந்து வழிபடுங்க. அதையும் முடியாதவர்கள் ஏகாதேசி வாங்க. ஏகாதேசி முடியாதவங்க புதன் வாங்க, சனிக்கிழமை வாங்க, ஒரு மாதத்தின் முதல் நாளில் வாங்க, தமிழ் வருட தமிழ் மாதத்தில் முதல் நாள் வாங்க, அதே மாதிரி கடைசி வெள்ளி வாங்க. இந்த மாதிரி பிரசித்த பெற்ற நாட்களில் இந்த பெருமாளை வழிபடுங்கள். முடிந்த அளவுக்கு திருவோண நட்சத்திரம் வாருங்கள். முடியாத பட்சத்தில் மற்ற நாள்களை தேடி குறித்து கொண்டு இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட முதைய நம்பர் நாங்க கொடுக்குறோம். அந்த நம்பர்ல பதிவு பண்ணி முதல் நாளே சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி உங்களுடைய அனைத்து விஷயங்களும் ஆண்டவனினுடைய அனுக்கிரகம் பெற்று அனுதினமும் அந்த பெருமாளை வழிபட்டு உங்க வாழ்க்கையும் உங்கள் வளங்களும் வாழ்க வளமுடன். இதுதான் மஞ்சள் இடிக்கிறது. இப்ப இந்த மஞ்சள் இடிக்கிறது ஏன் இங்கேயே செய்யறோம் அப்படின்னா, விரலி மஞ்சள்ல நம்ம இடிக்கும் போது இதனுடைய ஒரு குக்கும வாசனை, அந்த வாசனை மிஷின்ல போடும்போது அங்க இருக்கிற ஹீட்டு வந்து எடுத்துரும். இப்ப நம்ம உரல்ல நம்மளுடைய இயற்கை முறையில நம்ம இடிக்கும் போது அந்த வாசனை பெருமாளுக்கு போகணுங்கிற ஒரே காரணத்தினாலதான் நம்ம கையால் இடித்து அந்த வாசனையும் பெருமாளுக்கே போய் சேரணும். அப்ப பெருமாளுக்கு அது போய் சேரும் போது நம்மளுக்கு என்ன, நம்மளுடைய கோரிக்கைகள் என்னங்கிறத அவர் நாசி வழியாக அவருடைய மனசுக்கு அது புரியணுங்கிறதுக்காக தான் அந்த நாணி இந்த மஞ்சளை இடிச்சு நீரில் கலந்து அவருடைய மார்பிலுடைய இடத்துல வைக்க சொல்லியிருக்காரு. அதனாலதான் இங்க ஒரு பக்தர் வந்து இந்த மஞ்சள் இடிக்கிறத இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் இந்த நாள்ல மஞ்சள் இடிச்சு பெருமாளுக்கு வைக்கிறாங்க. வணக்கம். இப்ப இந்த பெருமாள் கோயில் உள்ள தெற்கு புறம் இருக்கிற இந்த வாசல் யாருக்காக அப்படிங்கிறது இந்த கோயிலை இவ்வளவு பத்தி விளக்க சொன்னல. இந்த கோயிலை உருவாக்கின முன்னோர்கள் வழித்தோன்றல வந்த அடுத்த இந்த கோயிலை நிர்வாகம் பண்ண ஒரு சித்தருடைய வாழ்க்கையை பத்தி தான் நாம சொல்ல போறேன். அந்த சித்தர் எப்படி வருவாரு, எப்படி போவாருங்கிறதுக்கு இந்த வழி. இந்த கோயில் வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்து இருக்கு, இந்த வாசல் தெற்கு பார்த்து இருக்கு. இந்த தெற்கு வாசல் மூலியமா அவருடைய பார்வை இப்ப வந்து அவர் சித்தர் ஆயிட்டாரு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையினுடைய நாள் 118 வருடம் ஆயிருச்சு. இப்ப அந்த 110 வருடம் ஆன பிறகு இந்த சாமி என்ன ஆயிட்டாரு தெரியுங்களா? அவர் வந்து ஒரு சித்த மகானா மாறிட்டாரு. இந்த சித்த மகான் எப்படி இருக்கிறாருங்கிறத நாங்களும் ஒரு இடத்தை நாடி ஒரு மிக 15 அடி நீளமுள்ள ஒரு பாம்பாக இப்ப உருவாயிருக்காரு. அந்த பாம்பாகத்தான் இந்த கோயிலுக்கு வராரு. இந்த பாம்பாகத்தான் காலையில் அதிகாலையில் எந்த நேரத்துல அவர் சாமி கும்பிடுவாருன்னு தெரியாது. ஒரு மனிதன் எப்படி நின்று கும்பிடுவானோ அதே நிலையில ஒரு பாம்பு தன்னுடைய உருவத்தை மனித மாறிய நின்று கும்பிடும், படுத்து கும்பிடாது, நின்று கும்பிடும். அந்த தரிசனத்தை ஒருத்தர் பார்த்து பயந்து ஓடிவிட்டார். அதை நாங்கள் இது என்ன நடக்கிறது என்பதை ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் தான் சொன்னாரு, இங்க இருக்கிற உங்க இந்த கோயிலுடைய தர்மகர்த்தா, இந்த கோயில் வாரிசு, அவர் வந்து இறைவனா மாறி இருக்காரு. அப்ப என்ன, சித்தரா மாறி இருக்காரு. அந்த சித்தர் இந்த கோயில முழுமையா உங்களுக்கு அனுக்கிரக இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு சித்தரா இருந்து அவங்களுடைய வழிகளையும் வேதனைகளையும் பெருமாள்கிட்ட அவரும் வேண்டி இந்த பக்தர்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறார். அதுதான் அந்த கோயிலுடைய சிறப்பு. வாருங்கள், அந்த சித்தரை போய் நாம் பார்ப்போம்.
ஒரு 400 ஆண்டுக்கு பழமையானதுதான். அந்த 400 ஆண்டுகளுக்கு நாங்கள்லாம் வந்து பார்த்ததில்லை. இப்போ இவர் வந்து என்னுடைய தந்தையனுடைய தாத்தா. அப்போது இவர் இந்த கோயிலை வந்து கல்யாணம் திருமணமே பண்ணிக்கல. திருமணம் ஆகாமல் இந்த கோயிலை எங்கள் பரம்பரையத்தில் ஒவ்வொருத்தரும் இந்த திருமணம் ஆகாமல் இந்த பெருமாளை நிர்வாகம் பண்ணாங்க. அந்த நிர்வாகம் பண்ணினால தான் நாங்கள் அந்த 400 ஆண்டுகளாக இந்த பெருமாளை இங்கே வந்து நாங்கள் நிலைநிறுத்த முடிஞ்சது. அதற்கு காரணம் எங்கள் சந்ததியர்கள் அனைவருமே இந்த பெருமாள் மேலே வைத்த அன்பு ஒரு துளி அளவு கூட குறையல. இப்போ அந்த அனுக்கிரகம் அந்த பெருமாள் கொடுத்ததுனால தான் இவர் இன்றைய தினத்தில் வரைக்கும் 110 வருடங்கள் ஆகுது. இந்த 110 வருடத்தில் இவர் என்ன நிலைக்கு இந்த பெருமாள் கொண்டு வந்திருக்காருன்னா, இவர் ஒரு சித்தர் மகான் ஆக மாறிட்டார். எந்த ஒரு கோயிலில் ஒரு சித்தர் மகான் அந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துருக்காங்களோ அந்த கோயிலுக்கு பவர் ஜாஸ்தி. இதையே நாங்கள் எங்களுக்கெல்லாம் இப்போ இன்றைய தலைமுறைகளுக்கெல்லாம் இல்லை, வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. எங்களுக்கு நாங்களும் எங்கள் முன்னோர்களுடைய வழிபாடை கொஞ்சமாட்டம் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கும் போது தான் இவர் யார், இந்த இங்கே வந்த பாம்பு யார், இந்த பாம்புனுடைய உருவத்தில் தான் இவர் வராரு. ஒரு விசேஷமான விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வைகுண்டா ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசலில் நாங்கள் எல்லாம் வழிபட்ட பிறகு வாழை மரம் கட்டிருக்கிற இடத்துல அந்த பாம்பு மேலே இருந்து கீழே இறங்கி அந்த சொர்க்கவாசல் என்ற இடத்துல பரிபூரணமாக ஆசி வாங்கி அப்படி அந்த பாம்பு போயிடுச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த பாம்பே காணோம். அப்போ என்னன்னா சித்தருடைய வேலை சித்து பண்ணுற வேலை. அந்த வேலையை இங்கே இருக்கிற எங்கள் முன்னோர் வந்து செய்கிறாங்க. இங்கே வழிபட்டு ஒவ்வொரு நாளும் இவர் வந்து இந்த பெருமாளை முதல் பூஜித்த பிறகு தான் நாங்களே பூஜிக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு இந்த சித்தர் இங்கே இருக்கிறதுனால தான் இந்த 400 ஆண்டுகளுடைய இந்த அனுக்கிரகம் வந்து முழுமையாக கிடைக்குது. தெய்வமும் நாங்கள் அதனால தான் இந்த வீடியோவை இவரை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஏன்னா சித்தர் இருக்கிற இடம், நீங்கள் திருப்பதி சென்றாலும் சரி, ஸ்ரீரங்கம் சென்றாலும் சரி, 108 திவ்ய தேசத்துல எந்த பெருமாள் கோயில் அதிகப்படியான ஒரு பவர் எங்க இருக்கு அப்படின்னா சித்தர்கள் இருக்கும் இடத்தில் பெருமாளுடைய அனுக்கிரகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நம்மாழ்வாரா இருந்தாலும் சரி, ராமானுஜரா இருந்தாலும் சரி, நம்ம உடையவர் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அந்த சித்தர்கள் எங்கெங்க இருக்கிறாங்களோ, கொங்கணா சித்தரா இருந்தாலும் சரி, இவர்கள் இருக்கிற இடத்துல பெருமாளுடைய அனுக்கிரகம் முழுகா இருக்கும். அதே போல எங்க சித்தரும் இங்க இருக்கிறதுனால இந்த வரதராஜ பெருமாளுடைய அனுக்கிரகம் மக்களுக்கு முழுமையா கிடைக்குது. அந்த அனுக்கிரகத்தை நீங்களும் பெற்று மகிழ்வதற்கு நன்றி.
அருகில் இருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் கார்த்திக். இவருடைய வயசை பார்த்தீங்கன்னா 50 வயசு ஆகுது. இவர் குழந்தையிலிருந்து வாய் பேச முடியாத நிலையில இருந்தார். இவருக்கு வந்து உதவி இவரே இவருக்கு செஞ்சுக்க முடியாத நிலையில இருந்து இருக்கும்போது இந்த கோயிலை பத்தி அவங்க அம்மாவுக்கு சொல்லி அவங்க அம்மா மூலியமா இந்த கோயிலுக்கு இவரை கூட்டி கூட்டி வந்தவனுக்கு இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கோயிலுக்கு தான் அம்மா வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஞாபகத்தை வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து எதை செய்வாரோ தெரியாது, அங்க இருக்கிற தீர்த்தத்தை வாங்கி மட்டும் குடிச்சார். குடிச்சிட்டு வரும்போது இவரு வாய் பேச முடியாத, தனக்கு என்ன தேவைங்கிறத சொல்ல முடியாத நிலையில இருந்தவரை இந்த பெருமாளுடைய தீர்த்தம் இவருக்கு இன்னைக்கு என்ன வேணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் வாய் பேச வச்சிருக்கு. அப்போ ஒரு மனிதன் முடங்கி கிடந்த ஒரு மனிதனுடைய கர்ம நிலை இருக்கும்போது முடங்கிய மனிதனை நிக்க வச்சு நடக்க வச்சு தனக்கு என்ன தேவைங்களுடைய தன் உணர்வை பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் அவருக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்காரு. அந்த அனுக்கிரகத்தினால இன்றைக்கு இந்த கார்த்திக் எங்க போனாலும் சரி இந்த பெருமாள் கோயிலை வந்து தரிசனம் பண்ணாம போக மாட்டார். அந்த மனநிலைக்கு இந்த பெருமாளே அவருடைய தாய் தந்தையா நினைச்சு வந்துட்டு இருக்காரு. அது பாருங்க, அவர் சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தெய்வம் தான். அப்போ அந்த தெய்வம் இதுதான் ஒரு நேரடியா காணக்கூடியது. இந்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளும் இந்த பெருமாள் கோயில் அரங்கேறிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய மக்களுக்கு என்ன செய்யணும், எதை தின்னா தான் பித்தம் தெரியும் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு இந்த வரதராஜ பெருமாள் கோயில் உங்களுக்கு சரியான விடையா இருக்கும். இங்க நிறைய பேர் பேசியிருப்பாங்க, ஒவ்வொரு பெருமாளுக்கும் இங்க உள்ள சக்தி ஆயிடுச்சு. ஏன்னா வரதராஜ பெருமாளுடைய அனுக்கிரகம் இங்க இருக்கிற துணை தெய்வங்களுக்கு கூட அவங்கள வணங்கிட்டு போனா கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வரதராஜ பெருமாள் யார் எந்த இடத்துல எதை கேட்கிறாங்களோ, எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து கேட்கிறாங்களோ அந்த தெய்வத்துக்கிட்டையும் அவங்களுடைய மனநிலையை உணர்ந்து இங்க வரதராஜ பெருமாள் அனுக்கிரகம் பண்றதுதான் இந்த பெருமாளுடைய முழு அனுக்கிரகம். நன்றி, வணக்கம். அப்படின்னு கும்பிடுவியா? இங்க வந்தா உனக்கு சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்கும். எப்படி பிடிச்சிருக்கா கோயிலு? இதுதான் இந்த பெருமாளுடைய அனுக்கிரகம். இதுதான்.